நான் எக்கரணம் புதூருங்க. மல்லி வச்சுருக்கேனுங்க. நாற்பத்தஞ்சு சென்ட் மல்லி வச்சுருக்கேனுங்க. அது வெட்டி விட்டு இருபத்தேழு நாள் ஆகி பூ வந்ததுங்க. ஒவ்வொரு பூவு நல்லா உருட்டாக காம்பு நல்லா இருக்குது. ஒரே மருந்து அடிக்கலைங்க. அது மருந்து அடிக்காமையே அறுபது படி நேற்று டச் பண்ணியிருக்குதுங்க. நாற்பத்தஞ்சு படியிலிருந்து இப்போ அறுபது படி இன்றைக்கி நெச்சா வருங்க. அந்த அளவுக்கு அந்த டாக்டர் சாய் மருந்து வேருக்கு ஊற்றி விட்டுறதோட சரிங்க. பாக்கி எந்த உரமும் போடல, எந்த மருந்தும் அடிக்கலை. அது இயற்கையாகவே வந்ததுங்க. அந்த பூவு பூ அருமையாக இருக்குதுங்க. பூ கொண்டு போய் கொட்டோம், நம்ம தான் ஃபஸ்ட்டு. நேற்று மார்க்கெட்லேயே பூரா பூவு எழுபது ரூபா தான் எனக்கு ரேட்டு. அதுக்கு இருக்கு மோசமான பூவெல்லாம் சம்பங்கிக்கு இல்லை, இது மல்லிகைப்பூவு சென்ட்டுக்கு தான் எனக்கு போச்சு. எங்கள் பூவு பூரா கட்டுக்காரரே வாங்கிட்டாங்க. எந்த பூவும் பாட்டு இல்லாமல் மூணு நடை கொண்டு போகணுங்க. மூணு நடை எழுபது ரூபா ரேட்டுக்கே விற்றுட்டுங்க. பூ அருமையாக இருந்தது.
அது அருமை இருக்கிறதுக்கு காரணம் என்ன?
காரணம் என்னென்னா, டாக்டர் சாஹிப் மருந்து ஊற்றி இருக்கிறோம், எருவு போட்டிருக்கிறோம்.
ம். ம்.
அதில் இருந்து மண்புழு நல்லா உருவாகி நல்ல செடி ஆரோக்கியமாக இருக்குதுங்க.
ம். ஓ, டாக்டர் செயல் தோட்டத்துக்கு கொடுத்த மண்புழு உருவாகுமா?
ஆமாங்க, அது கொடுத்தனால தான் மண்புழுவே இல்லாத இருந்த காடு சூப்பராக மண்புழு வந்து பக்க செடியே ஒரு கிளைமேட் வேறு டி டிசைனில் இருக்குதுங்க.
ம். ம். ஓஹோ.
ஒவ்வொரு பூவு தெளிவாக தான் வருது.
ம்.
ஆனால் உருட்டு காம்பு நல்லா அழகாக வருது.
ம். இன்னொன்னு, நம்ம சத்தியமங்கலம் வட்டத்துல வந்து மல்லி செடிக்கு வந்து ஒரு நாள் விட்டு இல்ல ரெண்டு நாள் விட்டு மருந்து அடிக்காம பூ எடுக்க முடியாது என்று சொல்லுவாரு.
ம் ஓ
ஆனா நீங்க வந்து செடி வெட்டி விட்டு இருபத்தி ஏழு நாள் ஆச்சு, ஒரு மருந்து தெளிக்கல.
ஆமாங்க, மருந்தே அடிக்க வேண்டாம்னு சொல்லிட்டுருங்க.
ம்.
மருந்தே அடிக்காது, அது இயற்கையாகவே வருது. செடி அந்த அளவுக்கு ஆரோக்கியமாக தழைஞ்சிருக்குது.
ம்.
அது நல்லா மொக்கு வைக்குது.
ம்.
தெளிவாக வச்சாலும் செடி ஆரோக்கியமாக இருக்கிறதுனால நல்லா பூ வருன்ட்டு மருந்து அடிக்க வேண்டாம். மருந்தே அடிக்காமல் இந்த தடவை ஒரு ஈல்டு சூப்பராக எடுத்துருக்குறேங்க.
ம்.
அவ்வளோதான்.
ஓகே ஓகே ஓகே. உங்க சந்தோஷம் இருக்குது.
எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆ.
இது வந்து செலவில்லாத வருமானம்.
ஆ.
இப்போ நேற்றே நாலாயிரம் ரூபாய்க்கு பூ போட்டேன்.
ஓகே.
எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆள் அஞ்சு ஆள் வச்சு பூ எடுத்துட்டேன்.
ம். ம்.
அவ்வளோதான்.
Okay okay.
எடுக்கிறதுக்கு நல்லா இருக்குது, கொண்டு போய் விற்கிறதுக்கு நல்லா இருக்குது.
ம். ம். ம்.
எந்த ஃபால்ட்டு கிடையாது.
ம். ம்.
அந்த அளவுக்கு இந்த எங்கள் மண் நல்லா இருக்குது.
ம்.
அதுக்கு இந்த டாக்டர் சாயிமும் எருவும் இந்த ரெண்டு தான் போட்டிருக்குது.
ம்.
பாக்கி எதுவுமே போடலை.
ம்.